300 கிலோ போதைப் பொருட்களுடன் படகு ஒன்று கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இந்த படகு கைப்பற்றப்பட்ட சம்பவம் தொடர்பாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். கொட்டாஞ்சேனையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் சம்பந்தப்பட்ட நபர்கள் யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்டமை பெரும் பரபரப்பை உருவாக்கியிருக்கிறது. எனவே அது குறித்த மேலதிக விவரங்களையும், பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை தூக்கி எறிவதற்கு தயாராக இருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் அறிவித்திருக்கிறார். எதற்காக இந்த அறிவிப்பு என்பது சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாம். சம்பத் மனம்பேரிக்கு சொந்தமான வாகனங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இம்மாதம் 21ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற எதிர்க்கட்சிகளினுடைய ஊர்வலத்தில் கலந்து கொள்வதில்லை என மேலும் ஒரு சில கட்சிகள் அறிவித்திருக்கின்றன. இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும், அத்துடன் கேலி சித்திர பகுதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பாராளுமன்றத்துக்கு வாரார் வரவு செலவு திட்டத்தில் உரையாற்றுறதுக்கு. அப்ப என்ன நடக்குது என்பது சம்பந்தமான ஒரு கேலி சித்திரம். எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நவம்பர் மாதம் 9ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். 300 கிலோ போதைப் பொருட்களுடன் படகு ஒன்று கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இந்த படகுல பார்த்தீங்கன்னு சொன்னா ஹெரோயின் போதைப் பொருள் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்கள் ஆகியவை இருந்ததாக சொல்லப்படுது. மொத்த நிறை வந்து 300 கிலோன்னு சொல்லி, அந்த 300 கிலோ போதைப் பொருட்களினுடைய பெறுமதி எவ்வளோன்னு சொல்லி இன்னமும் அளக்கப்படையில. நாளைக்கோ நாளண்டைக்கோ தான் அது சம்பந்தமான தகவல்கள் வெளிவரும். இதுக்கிடையில வந்து இந்த படகு வந்து எங்க கைப்பற்றப்பட்டது என்பது சம்பந்தமாக பார்க்கலாம். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, மாலை தீவுக்கும் இலங்கைக்கும் இடைப்பட்ட கடல் பகுதி இருக்குதானே, அந்த கடல் பகுதியில இருந்து இந்த படகு வந்தொன்று இருந்திருக்கு. இலங்கையை நோக்கி வந்தொன்று கேக்குள்ள நேவி சுற்றுக்காவலில் ஈடுபடுவினம் தானே, அப்ப நேவி கண்டுட்டுது. நேவி கண்டுட்டு இவியலை துரத்தி கொண்டு போகக்குள்ள இந்த படகு என்ன செய்யுது? உடனடியாக திருப்பி கொண்டு மாலத்தீவு கடல் எல்லைக்குள்ள வந்து இந்த படகு வந்து புகுந்துட்டுது. அப்ப ஸ்ரீலங்கா நேவி துரத்தி கொண்டு போனாலும் அவர்களால் வந்து மாலத்தீவு கடல் எல்லைக்குள்ள வந்து புக முடியாது. அப்படி போறதாக இருந்தால் அனுமதி எடுக்கணும், அது பெரிய ப்ரோசஸ். அப்ப என்ன செய்யணும்னு சொன்னா உடனடியாக மாலத்தீவுக்கு வந்து தகவல் சொல்லப்பட்டது. இந்த மாதிரி ஒரு படகுல வந்து ஆக்கள் வெறினம், ஆக்களை உடனடியாக அப்புங்கோன்னு சொல்லி தகவல் அங்க கொடுத்தாச்சு. கொடுத்த உடனே மாலத்தீவில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு பிரிவு அவர்களை சொல்றது MNDF என்று சொல்லி, அதாவது மால்டீவ்ஸ் நேஷனல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் என்று சொல்றது, மாலைதீவு தேசிய பாதுகாப்பு படை என்று சொல்லலாம். அவர்கள் என்ன செய்யணும்னு சொன்னா உடனடியாக தங்களுடைய இராணுவ ட்ரோன்கள் இருக்கு தானே, ட்ரோன்களை அனுப்பி வந்து அந்த கடலை வந்து கண்காணிக்கணும். கண்காணிச்சு கொண்டு கேட்குள்ள இந்த ஒரு படகு வந்து ட்ரோன்ல தென்பட்டுட்டுது. இப்ப நீங்க பாக்குற இந்த படம் வந்து அந்த ட்ரோன்ல எடுக்கப்பட்ட படம் தான். இந்த படகை வந்து மாலத்தீவு கடற்படை அதிகாரிகள் வந்து அடையாளம் காட்டிட்டோம். உடனடியாக சுற்றி வளைத்து இந்த படகு வந்து கரை நோக்கி கொண்டு செல்லப்பட்டது மாலத்தீவுக்கு. பிறகு மாலத்தீவு போலீசார் வந்து இந்த படகையும் கைப்பற்றி அதுல இருந்த இலங்கை மீனவர்கள் 6 பேர், யார் அந்த மீனவர்கள்னு சொல்லி தெரியல, தமிழ் மீனவர்களா அல்லது சிங்கள மீனவர்களா அதை பற்றி தெரியல. இப்ப அந்த 6 மீனவர்களையும் அந்த படகையும் வந்து மாலைதீவு போலீசார் கைப்பற்றி இருக்கின்றார்கள். மிக விரைவில் இலங்கையில இருந்து ஒரு டீம் மாலைதீவுக்கு போயிட்டு இந்த படகையும் அந்த 6 பேரையும் கைது செய்து அழைத்து வருவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது.
இதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கைப்பற்றப்பட்ட படகுல இருந்த போதைப் பொருட்கள் இருக்கு தானே, இந்த போதைப் பொருட்கள் வந்து தெஹிபாலே மல்லி என்று சொல்லப்படுற ஒரு போதைப் பொருள் கடத்தல்காரருக்கு சொந்தமானது என்று சொல்லி முதல்கட்ட விசாரணைகளில் வந்து தெரிய வந்திருக்கிறது. தெஹிபாலே மல்லி என்று சொல்லி அந்த மல்லி எங்க இருக்காருன்னு தெரியல, ஸ்ரீலங்கால தான் இருக்காரா அல்லது வழக்கம் போல துபாயில தான் இருக்காரோ தெரியல. எனவே அவருக்கு சொந்தமான போதைப் பொருட்கள் தான் இதென்று சொல்லி சொல்லப்படுகிறது. யோசிச்சு பாருங்க, இதோட எத்தனை படகுகள் வந்து கைப்பற்றப்பட்டிருக்குது. ஏற்கனவே வந்து 350 கிலோ 300 கிலோன்னு சொல்லி பெருந்தொகையான அதோட பெறுமதியை வந்து 1000 கோடி 500 கோடி என்று சொல்லி அவ்வளவு போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டும் கூட இன்னும் ஏதோ ஒரு நம்பிக்கையில, ஏதோ ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையில தொடர்ந்து போதைப் பொருட்களாக கொண்டு போய்கொண்டே இருக்கணும். புட்டிப்பட்டாலும் பரவாயில்லை, ஜெயிலுக்குள்ள இருந்தாலும் பரவாயில்லை, கட்டி தலைகளா தொங்க விட்டாலும் பரவாயில்லை, நாங்கள் போதைப் பொருள் கொண்டு போறது கொண்டு போறதா என்று சொல்லி அட்டம் பிடிச்சு கொண்டு போயினோம். இனி இந்த 6 பேற்ற கதையும் சரி என முதல்ல வந்து 72 மணி நேர விளக்கமறியல், அதுக்கு பிறகு நீதிமன்றத்தில் கொண்டே முற்படுத்தி பிறகு 90 நாட்கள் விளக்கமறியல், பிறகு அது அப்படியே நீண்டு கொண்டே போகும், அப்படியே ஜெயிலுக்குள்ள கிடக்க வேண்டிய. கொட்டாஞ்சேனையில் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்று அதிலே நபர் ஒருவர் கொல்லப்பட்டது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஈடுபட்டார்கள் என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையில் 3 நபர்கள் யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த 3 பேர்ல ஒரு பெண்ணும் அடங்குவதாக சொல்லப்படுது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, கொட்டாஞ்சேனையில சுட்டு போட்டு அந்த கார், கருப்பு கார் இருக்கு தானே, அந்த கார்ல அடிச்சு பிச்சு கொண்டு போயிருக்கணும் யாழ்ப்பாணத்துக்கு. யாழ்ப்பாணத்துல போயிட்டு மானிப்பாய்க்கு போய் அங்க பதுங்கி இருந்திருக்கணும். அங்க வச்சு போலீஸ் இவர்களை பிடிச்சிருக்குது. இனி இவர்கள் மேல தொடர்ச்சியான விசாரணைகள் நடத்தப்படும். இவைகள் வந்து அங்க போயிட்டு இந்தியாவுக்கு போறதுக்காகத்தான் போனவையாம். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா கொழும்பிலேயோ அல்லது தென் பகுதியிலேயோ ஏதாவது ஒரு குற்றச்செயலில் ஈடுபட வேண்டியது, துப்பாக்கியால் சுட வேண்டியது, பிறகு அடிச்சு பிச்சு கொண்டு யாழ்ப்பாணத்துக்கு வடபகுதி நோக்கி வர வேண்டியது, வந்து இந்தியாவுக்கு போகலாம்னு சொல்லி இப்போதான் பெரிய ஒரு வலையமைப்பு ஒன்று வந்து கைது செய்யப்பட்டது. மோசமான குற்றவாளிகளை நாடு கடத்துகிறார்கள் என்கின்ற குற்றத்தின் அடிப்படையில் பலர் வந்து அண்மையில தான் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அராலி ஆனந்தன், JK பாய் என்று சொல்லி அவர்களோட சம்பந்தப்பட்டவர்கள் என்று சொல்லி ஏராளமானவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா இவர்கள் அடிச்சு பிச்சு கொண்டு அங்கே போய் மானிப்பாயில் இருக்கணும்னு சொன்னா அதன் அர்த்தம் என்ன? அப்ப இன்னும் யாரோ இருக்கணும், இன்னும் வேற வேற வலையமைப்பு இருக்கு போல இருக்கு, இன்னும் நிறைய பேர் இருக்கணும் போல இருக்கு யாழ்ப்பாணத்திலேருந்து ஆக்களை கொண்டு போயிட்டு இந்தியால களவா விடுறதுக்கு. எனவே அவர்களும் மிக விரைவில் கைது செய்யப்படுவார்கள். இப்ப யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா இவியல் வந்து முதலே கதைச்சிருக்கணும். அங்க யாழ்ப்பாணத்துல போய் மானிப்பாயில எப்படி பதுங்கி இருக்க முடியும்? கொழும்புல இருக்கிறாக்கள் வந்து இந்த மாதிரி பாதாள உலக குழுவோட சம்பந்தப்பட்ட ஆக்கள் வந்து மானிப்பாயில போயிட்டு பதுங்கி இருக்கிறதுக்கு அங்க ஆட்ட வீட்டுல பதுங்கி இருக்கிறது. அப்ப ஏதோ நல்ல தொடர்பு ஒன்று இருந்திருக்குது. முதலே ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறோம், நாங்க இத்தனாம் திகதி இத்தனை மணிக்கு இந்நேரம் போட போறோம், போட்டுட்டு நாங்கள் ஓடி வருவோம், எங்களை கொண்டு எப்படியாவது இந்தியாவில் கொண்டு விடுங்கன்னு சொல்லி அந்த டீல் கதைக்கப்பட்டிருக்கும். அதுக்கு எவ்வளவு காசு என்று சொல்லி கதைக்கப்பட்டிருக்கும் தானே. எனவே எல்லா பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி முடிச்சு அங்கெல்லாம் ரெடி என்றா பிறகுதான் இங்கே வந்து சுட்டு போட்டு தப்பி ஓடிக்கணும். இப்போ பிரச்சனை என்னன்னு சொன்னால் இந்த 3 பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறோம் தானே. இனி இவர்களை வந்து விசாரிக்க வேண்டிய விதத்தில் வந்து விசாரிக்கும் போது அவர்கள் எல்லா உண்மைகளும் சொல்வார்கள். யாரோட டீல் கதைச்சது, யார் கொண்ட விடுறதுக்கு முயற்சி செய்தது, என்ன ஏதுன்னு சொல்லி எல்லா விதமான தகவல்களும் சொல்வார்கள்.
எனவே எங்களுக்கு ஒரே ஒரு விஷயம்தான் விளங்குது, இன்னும் கைதுகள் தொடரப்போகுது. எதிர்க்கட்சியில் இருக்கின்ற ஒரு சில கட்சிகள் சேர்ந்து இந்த மாதம் 21ஆம் தேதி கொழும்பு நுகேகொட பகுதியில் ஒரு ஊர்வலம் ஒன்று போறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதில் வந்து இலங்கையினுடைய பிரதானமான எதிர்க்கட்சி சஜித் பிரேமதாசாவினுடைய SJB கட்சி வந்து கலந்து கொள்ளாதுன்றது ஏற்கனவே அறிவிச்சாச்சு. எனவே நாட்டில் இருக்கக்கூடிய பிரதானமான எதிர்க்கட்சியே கலந்து கொள்ளல. அப்படி இருக்கும்போது எதிர்க்கட்சிகளினுடைய ஊர்வலம் என்ற அந்த சொல்லே வந்து ஒரு அர்த்தம் இல்லாத சொல்லாக இருக்குது. இருந்தாலும் ஊர்வலம் நடத்தியே தீர்வோம் என்று சொல்லி அடம் பிடிச்சு மொட்டு கட்சியும் வேற சில கட்சிகளும் வந்து இப்போ முயற்சி செய்து கொண்டிருக்கணும். அதுல வந்து பல கட்சிகள் வந்து நாங்கள் வரையில நாங்கள் வரையில என்று சொல்லி அறிவிச்சு கொண்டிருக்கணும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னா சஜித் பிரேமதாசா சொல்லி போட்டார் தானே நான் வரையில என்று சொல்லி. அதே மாதிரி மனோ கணேசன் சொல்லியிருந்தவர் நானும் இந்த நிகழ்ச்சிக்கு வரையில என்ன விட்டுருங்கன்னு சொல்லி. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா விமல் வீரவன்ச இருக்கார் தானே, அவரெல்லாம் கலந்து கொள்வார் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. அவரே சொல்லிக்கார் நான் அதுக்கு வரையில என்ன விட்டுருங்கன்னு சொல்லி. அவருடைய கட்சியின் பேர் வந்து தேசிய சுதந்திர முன்னணி. அந்த கட்சியோ அல்லது தானோ இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லி. இதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கை தமிழரசு கட்சி இருக்குதானே, இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தனித்தனியாக இன்விடேஷன் அனுப்பினவையாம். அதாவது ஒரேதா கட்சிக்கு அனுப்பாமல் தனித்தனியாக கூப்பிட்டு பார்த்துருக்கிறோம், யாரையாவது கிளப்பலாம் என்று சொல்லி எல்லாரும் சொல்லிக்கிறோம் நாங்கள் விரையில் என்று சொல்லி. அதோட இலங்கை தமிழரசு கட்சியும் இதுல கலந்து கொள்ளாது என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. போற போக்க பார்த்தா நான் அன்றைக்கே சொன்னான், ஒரு கிழமைக்கு முதலே சொன்னான், நாமல் ராஜபக்ச மட்டும்தான் நடந்து போறார் போல ரோட்டால, நுகேகொட ரோட்டால வந்து நாமல் ராஜபக்ச மட்டும்தான் நடந்து போவார் போல நடக்குது. எனவே அர்த்தமில்லாத போராட்டம் வந்து மக்களால முற்கூட்டியே நிராகரிக்கப்பட்டிருக்கிறது என்றதுதான் மறக்க முடியாத உண்மை. கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற 90 நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற சம்பத் மனம்பேரி, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவரை நாமல் ராஜபக்சவுக்கு மிகவும் நெருக்கமானவர், மொட்டு கட்சியினுடைய முக்கியமான உறுப்பினர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர் சம்பத் மனம்பேரி. அவருக்கு சொந்தமான ஒரு பஸ், ஒரு கார், ஒரு டபுள் கேப் வாகனம் இதெல்லாமே வந்து இப்போ கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அவருடைய மித்தனியவில் இருக்கின்ற அவருடைய வீட்டில் வைத்து கைப்பற்றப்பட்டிருக்கின்றன இந்த வாகனங்கள் எல்லாமே வந்து. அவர் பணக்காரர் தானே, போதைப் பொருள் எல்லாம் விற்று விற்று ஏராளமான போதைப் பொருட்களை விற்று போதைப் பொருட்களை இறக்குமதி செய்து அதை வந்து பதுக்கி வச்சு எவ்வளோ வேலைகள் பார்த்தவர். அப்போ அவர்கிட்ட காசு இருக்குன்னு தானே, அப்போ அவர் பஸ் வேண்டுவர், கார் வேண்டுவர், வாகனங்கள் எல்லாம் வேண்டுவர். அவர் பணக்காரர் தானே. இப்போ வந்து அந்த வாகனங்கள் எல்லாம் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே மெட்கோ சமனுக்கு சொந்தமான 2 அதிசொகுசு பேருந்துகள் வந்து கைப்பற்றப்பட்டிருந்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்னும் எத்தனை பாதாள உலக குழு உறுப்பினர்கள்ட்ட என்னென்ன வாகனங்கள் எல்லாம் இருக்குன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை தூக்கி எறிவதற்கு தயாராக இருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் அறிவித்திருக்கிறார். எதற்காக இந்த திடீர் அறிவிப்பு என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, என்னென்னு சொன்னால், பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் மேல வழக்கமான சில குற்றச்சாட்டுகள் இருக்குது. பார் லைசன்ஸ் வாங்கினவர், சொத்துக்கள் குவிச்சு வச்சுக்காருன்னு சொல்லி குற்றச்சாட்டுகள் இருக்குதானே. இந்த குற்றச்சாட்டுகள் வந்து நீண்ட காலமாகவே இருக்குது. பார் லைசன்ஸ் வாங்கினவர் வாங்கினவர் என்று சொல்லி என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இந்த வரைக்கும் அது நிரூபிக்கப்படலை என்றதான் பிரச்சனை. யாருமே வந்து ஒரு வழக்கு போட்டோ அல்லது போதிய அளவு ஆதாரங்களை காட்டியோ டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது காட்டியோ எதுவுமே வந்து நிரூபிக்கப்படலை. அப்ப அவர் சொல்லியிருக்காரு என்னன்னு சொன்னா, முதல்ல நிரூபியுங்க, நிரூபிச்சு போட்டு வாங்கோ, நான் பதவி விலகிறேன், யாரென்றாலும் நிரூபிக்கலாம், ஒற்று பிரச்சனையுமே இல்லை என்று சொல்லி நேற்று பாராளுமன்றத்தில் கொஞ்சம் கோபமாகவே உரையாற்றினவர். எனவே நிரூபிக்கப்படுமா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பாராளுமன்றத்துக்கு நடந்து போறார். வரவு செலவு திட்ட உரையை கொடுக்கறதுக்காக போறார். போகும்போது அங்கால எதிர்கட்சியாக்கள் இருக்கணும் தானே, அவையல் வந்து அந்த வரவு செலவு திட்ட உரையை காட்டி என்னமோ கதைச்சு கொண்டிக்கணும், ஆக்களோட முகம் சரியில்லை, இந்த வரவு செலவு திட்டத்தில் என்ன புலா பிடிக்கலாம், எப்படி குற்றம் கண்டுபிடிக்கலாம் என்று சொல்லி அவைன்ற யோசனை பெரிய யோசனை. அது மட்டும் இல்லாமல் ஆக்களோட கோலங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களே மிச்சத்தை விளங்கி கொள்ளலாம். எனவே நான் அதை வர்ணிக்க விரும்பல. ஆக்களோட கோலங்களை வந்து நீங்களே பாருங்க. அதாவது இந்த பட்ஜெட்டில் வந்து என்ன புலா பிடிக்கலாம்னு தான் யோசிக்கிறமே தவிர தங்கட கோலங்கள் எப்படி இருக்குன்றதை பற்றி அவைக்கு எந்த விதமான அக்கறையும் இல்லை. இப்படியான ஒரு அழகான கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.